ஒரு பாட்டு பாடிட்டு. என்ன நினைச்ச நீ என்ன நினைச்ச, என் நெஞ்சுக்குள்ள உன்னை வச்சு தச்ச போது. Done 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 done. Bala கிண்டல் பண்ண போது. என்ன நினைச்ச நீ என்ன நினைச்ச, என் நெஞ்சுக்குள்ள உன்னை வச்சு தச்ச போது. சொக்கி தவிச்ச மா, சொக்கி தவிச்ச, சொக்கி தவிச்ச, நான் சொக்க தங்கம் கிட்டியதா துள்ளி குதிச்சேன். சொக்கி தவிச்ச, சொக்கி தவிச்ச, நான் சொக்க தங்கம் கிட்டியதா துள்ளி குதிச்சேன். குற்றால சாரலது கண்ணோரம் ஊறி வர உன்னை நினைச்சேன், நான் உன்னை நினைச்சேன். அந்த பூர்வ ஜென்ம புண்ணியமும் ஒன்னு அடைஞ்சேன். நான் தர சிப்பம் உன்னோட வெப்பம் நான் தொட்டு பார்க்கிறப்போ என்ன நினைச்சேன். தீக்குச்சி வந்து தீக்குச்சி கிட்ட சௌக்கியம் கேக்குதுன்னு நானும் நினைச்சேன். உன் கண்ணங்கூலி முத்தம் வச்சேன் என்ன நினைச்சேன். என் நெஞ்சு கூலி மீதும் ஒண்ணு கேட்க நினைச்சேன். என் பேராச நூறாச கேட்கையில் அடித்தேன் மல்லி நீ என்ன நினைச்சடி. ஆறேழு கட்டிலுக்கும் அஞ்சாறு தொட்டிலுக்கும் சொல்ல நினைச்சேன், நான் சொல்ல நினைச்சேன். உன்னை ஒட்டு மொத்த குத்தகையா அள்ள நினைச்சேன், அள்ள நினைச்சேன், நான் அள்ள நினைச்சேன். உன்னை ஒட்டு மொத்த குத்தகையா அள்ள நினைச்சேன். மெத்தைக்கு மேல உன்னோட சேலை என் கையில் சிக்கும் மேல என்ன நினைச்சேன். எப்போதும் போல உன்னோட வேலை ஆரம்பமாச்சுதுன்னு நானும் நினைச்சேன். உன் காயத்தை பார்க்கிறப்போ என்ன நினைச்சேன். நீ நகம் வெட்ட வேணும்னு சொல்ல நினைச்சேன். நாம் உன்னோடு ஒன்னாகும் நேரத்தில் உன் பூந்தேகம் தாங்கும்னு நினைச்சையா. கல்யாண சொர்க்கத்துல கச்சேரி நேரம் ஒண்ணு கட்டி புடிச்சேன், நான் கட்டி புடிச்சேன். என் வெக்கம் கெட்டு மூச்சு முட்டை கட்டி புடிச்சேன். சொக்கி தவிச்சேன், சொக்கி தவிச்சேன், நான் சொக்கத்தங்க எட்டியதான் துள்ளி குதிச்சேன். சொக்கி தவிச்சேன், சொக்கி தவிச்சேன், நான் சொர்க்கத்தையே எட்டியதான் துள்ளி குதிச்சேன். குற்றால சரள.